Good morning students, எப்படி இருக்கீங்க? ஸோ அசோக் சார் பேசுகிறேன் from Swami Vivekanandar Matric Higher Secondary School. ஓகேங்கண்ணா. ஸோ லாஸ்ட் கிளாஸில் பார்த்தோன்னா தவளையோட எல்லா மண்டலமும் பார்த்தோம். ஓகே, உணவு மண்டலத்துலேருந்து, சுவாச மண்டலத்துலேருந்து, ரத்த ஓட்ட மண்டலத்துலேருந்து, நரம்பு மண்டலத்துலேருந்து, ஓகே, கழிவு நீக்க மண்டலத்துலேருந்து லாஸ்ட் கிளாஸ் வரைக்கும் முடித்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இனப்பெருக்க மண்டலம், தவளையோட இனப்பெருக்க மண்டலம் பார்க்க போகிறோம். ஓகே, அந்த இனப்பெருக்க மண்டலத்தில் பார்த்தோன்னா, ஓகேவா, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்தோன்னா ஆண் இனப்பெருக்க மண்டலம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது என்னது? ஆண் இனப்பெருக்க மண்டலம். ஸோ அந்த ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் பார்த்தோன்னா ஆண் இனப்பெருக்க மண்டலத்தில் ஓரிணை விந்தகம் காணப்படுகிறது. ஒரு ஜோடி விந்தகம் ஆண் இனப்பெருக்க உறுப்பில் வந்து காணப்படுகிறது. ஸோ ஒவ்வொரு விந்தகமும் எந்த இதோட இணைக்கப்பட்டுள்ளதுன்னா மீசார்க்கியம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஒன் மார்க்கில் கேட்போம். மீசார்க்கியம் என்னும் பெரிட்டோனிய சவ்வு மடிப்புகள் மூலம் சிறுநீரகத்தின் முதுகுப்புற சுவற்றில் இணைக்கப்பட்டுள்ளது. ரொம்ப முக்கியம். ஓகே, அந்த ஒவ்வொரு, ஏன்னா ஒரு ஜோடி விந்தகம் காணப்படுகிறதுன்னு சொன்னோம். அந்த ஒவ்வொரு விந்தகமும் ஓகே மீசார்க்கியம் என்னும் பெரிட்டோனிய சவ்வு மடிப்புகளாலான ஓகே சிறுநீரகத்தின் முதுகுப்புற சுவற்றில் இணைக்கப்பட்டுள்ளது. முக்கியமான ஒன் மார்க்கு. ஓகே, நோட் பண்ணியிருக்கேன். மீசார்க்கியம். ஓகேவா, ஆண் இனப்பெருக்க விந்தகம். அதே பெண் இனப்பெருக்கம்னா மீசோவாரின்னு சொல்லுவோம், நான் சொல்கிறேன். ஓகே, தென் விந்தங்களிலிருந்து தோன்றும் விந்து நுண்குழல்கள் இறுதியில் அந்தந்த பக்கத்தில் உள்ள பக்கத்துக்கு சிறுநீரக நாளங்கள் திறக்கிறது. இப்போ ரெண்டு விந்தகம் இருக்குது, இங்கே ஒரு விந்தகம் இருக்குது, இங்கே ஒரு விந்தகம் இருக்குது. ஸோ அந்தந்த விந்தகத்திலிருந்து தோன்றக்கூடிய இந்த விந்து நாளம் அந்தந்த விந்து நுண்குழல் இறுதியில் அந்தந்த பக்கத்தில் இருக்கிற சிறுநீரகத்தின் நாளத்தில் திறக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, என்ன புரியுதா என்ன சொல்கிறேன்னு? இந்த ரெண்டு விந்தகத்திலேருந்து ரெண்டு விந்து நாளமும் அந்தந்த பக்கத்து விந்து சிறுநீரகத்துடன் இணைந்து காணப்படுகிறது. இதனால் சிறுநீரக நாளம் பொதுவான கழிவு நீக்க இனப்பெருக்க பாதையாக பொது கழிவில் திறக்கிறது. ஓகேவா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ இதுதான் பொது கழிவறை. ஓகேவா, ஸோ இங்கே தான் பொது கழிவறை. ஸோ இந்த சிறுநீரகத்திலிருந்து வரக்கூடிய இந்த சிறுநீர் நாளமும் சரி, இந்த சிறுநீரகத்திலிருந்து வரக்கூடிய சிறுநீர் நாளமும் இதுவும் சரி, ரெண்டு சிறுநீர் நாளமும் பொது கழிவறை. இந்த வேஸ்ட் மெட்டீரியல் வெளியேற்றக்கூடிய அந்த பொது கழிவறை தான் இந்த சிறுநீர் நாளமும் வெளியேற்றப்படுகிறது. அப்போ இந்த பொது நாளம் இருக்குது. ஓகேவா, ஸோ இந்த பொது நாளம் பார்த்திங்கன்னா இந்த பொது நாளத்தில் கழிவு பொருள் வெளியேற்றப்படுகிறது, சிறுநீரம் வெளியேற்றப்படுகிறதுனால தான் இது ரெண்டும் பொதுவாக இருக்கிறதுனால பொது கழிவு துளை என்று அழைக்கப்படுகிறது. ஓகேவா, ஞாபகம் இருக்கா? ஸோ ஒன் மார்க் கேட்போம், ஞாபகம் வச்சுக்கோ. தென் அடுத்து பார்த்தா பெண் இனப்பெருக்க மண்டலம். ஓகேவா, அடுத்து பார்த்தா பெண் தவளையோட பெண் இனப்பெருக்க மண்டலம். எப்படி ஒரு ஜோடி விந்தகம் இருக்குதுன்னு சொன்னோமோ அதே போல் ஓகே ஒரு ஜோடி அண்டகம் காணப்படுகிறது. ஓகே, பெண் இனப்பெருக்க உறுப்பு காணப்படுகிறது. இப்போ நாம் அதை சொன்னோம், ஆண் இனப்பெருக்க உறுப்பில் என்ன சொன்னோம்? ஓகே, ஒவ்வொரு விந்தகமும் அந்தந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிட்டோனிய ஜவ்வு மடிப்புகளால் சிறுநீரகத்தின் முதுகுப்புற சுவற்றில் இணைக்கப்பட்டுள்ளதுன்னு சொன்னோம். எது மூலிமா? அந்த மீசார்க்கியம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் பெண் இனப்பெருக்க உறுப்பான அந்த அண்டகம் எங்கே சார் அப்படின்னு பார்த்தோன்னா மீசோவேரியம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. ஆண் இனப்பெருக்க உறுப்பு வந்து மீசார்க்கியம், பெண் இனப்பெருக்க உறுப்பு அந்த அண்டகம் வந்தால் மீசோவேரியம், அண்டகம் மீசோவேரியம், விந்தகம் மீசார்க்கியம், ஞாபகம் வச்சுக்கோ. ஸோ அதே இதே போல தான். சார் மீசோவேரியம் என்னும் பெரிட்டோனி ஜவ்வு மடிப்புகள் அண்டகம், சிறுநீரகம் மற்றும் முதுகுப்புற சுவற்றில் இணைந்துள்ளது. ஓகே, அதே போல் தான் அங்கே மீசார்க்கியம், இங்கே மீசோவேரியம், ஞாபகம் வச்சுக்கோ. 1 மார்க்கு முக்கியமான 1 மார்க்கு கேட்போம், ரெண்டுமே கேட்போம். ஓகேவா? மறந்துடாத, மாற்றி எழுதிடாத. தென் சிறுநீரகத்தின் பக்கவாட்டில் ஓர் இணை சுருண்ட அண்டநாளம் அமைந்திருக்கும். சிறுநீரக பக்கத்தில் ஒரு இணை சுருண்ட அண்டநாளம் அமைந்திருக்கின்றது. அந்த அண்டநாளம் ஒவ்வொன்றும் முன்புறத்தில் உடற்குழியில் திறக்கக்கூடிய புனல் வடிவ திறப்பை, ஓகே, புனல் வடிவ திறப்பை அந்த ஆஸ்டியோன்னு சொல்லுவோம். ஓகே, பொது கழிவு பையில் திறக்கும் பின் பகுதியில் கொண்டுள்ளது. ஓகேவா? பின்பகுதியில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அண்டநாளமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உடற்குழியும் திறக்கக்கூடிய புனல் வடிவ திறப்பை ஓகே பொது கழிவறைக்கு பின் பகுதியில் திறக்கிறதுன்னு சொல்லியிருக்கோம். அந்த பகுதியில் தான் ஓப்பன் ஆகுது. ஓகே, ஆண் தவளையில் காணப்படுவது போலின்றி ஓகே அதில் இருக்கிற மாரியே ஓகேவா பெண் தவளை அண்டநாளம் சிறுநீர் நாளம் தனித்து காணப்படுகின்றது. ஓகே, அது இல்லாத மாரி இது தனித்து காணப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? தென் புரியுதா? அண்ட நாளங்கள் பொது கழிவு பையில் திறப்பதற்கு முன்பாக சற்று விரிவடைந்து, ஓகேவா? இப்போ நம்ம இது பொது கழிவு துளைன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்போ அண்ட நாளம் வருது, இதுதான் அண்ட நாளம். ஓகேவா? இது வந்து பொது கழிவுல வந்து ஜாயிண்ட் ஆகுது. இப்போ ஜாயிண்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஓகேவா இந்த அண்ட நாளம் சற்று விரிவடைந்து ரெண்டு சைடும் சற்று விரிவடைந்து காணப்படுகிறது. அதுக்கு பேர் தான் அண்டப்பை. அதுக்கு பேர் தான் என்னது? அண்டப்பை. புரியுதா என்ன சொல்லுங்க? சிறுநீரகத்திலிருந்து வரக்கூடிய அந்த அண்ட நாளமானது ஓகேவா பொது கழிவு துளையில் திறப்பதற்கு முன் சற்று விரிவடைந்து காணப்படுகிறது. அந்த விரிவடைந்த பைக்கு பேர் தான் என்னது? அண்டப்பை. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேவா? உயிரிலிருந்து வளர்ச்சியடைந்த முட்டைகள் பொது கழிவறையில் வழியாக வெளியேற்றப்படுவதற்கு முன்பு வரை தற்காலிகமாக எங்கே சேமித்து வைக்கப்படுகிறது? அண்டப்பையிலிருந்து சேமித்து வைக்கப்படுகிறது. ஓகே, அண்டப்பையிலிருந்து சேமித்து வைக்கப்படுகிறது. ஓகே, புரியுதா? தவளையின் புறக்கருவுறுதல் நடைபெறுகிறது. 1 மார்க், முக்கியமான 1 மார்க்கு இது புற கருவுறுதல். ஓகே, தவளைக்கு வெளியில் தான் கருவுறுதல் நடைபெறுகிறது. அப்போ முட்டையை எக்லே பண்ணிட்டு போயிடுது. முட்டை இட்டுட்டு போனோம்னா அங்கே என்ன பண்ணுது? முட்டையை வந்து அடையாத்து கருவுறுதல் நடைபெறுகிறது. அப்போ புற கருவுறுதல். அகக்கருவுறுதல்னால் தவளைக்குள்ளாரே கருவுறுதல், அது அகக்கருவுறுதல். இது தவளைக்கு வெளியில் நடைபெறதுனால இதுக்கு பேர் என்னது? புற கருவுறுதல். ஓகே, ஒன்றுமில்லை கேட்போம். கருவுறுதலுக்கு பின்பு சில நாட்களிலே கருமுட்டையிலிருந்து தலைப்பிரட்டை எனும் சிறிய வளர் உயிரி வெளியேற்றப்படுகிறது. ஓகே, தலைப்பிரட்டை கருவுற்ற பின்பு சில நாட்கள் என்ன பண்ணுது? முட்டையிலேருந்து வளம் இளம் உயிரி, வளர் இளம் உயிரி, that is tadpole, தலைப்பிரட்டை ஓகே வெளியேற்றப்படுகிறது, வெளிவருது. ஓகேவா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா தலைப்பிரட்டை. ஓகே, சொல்கிறேன். இவை உடலில் சேமிக்கப்பட்டுள்ள கருவுணவை, ஓகே, கருவுணவை, ஓகே, உணவூட்டத்திற்கு கருவுணவை உணவூட்டத்துக்காக சார்ந்துள்ளது. ஓகேவா? இவை உடலில் சேமிக்கப்பட்டுள்ள கருவுணவை உணவூட்டத்துக்காக சார்ந்துள்ளது. ஓகே, இவை படிப்படியாக வளர்ந்த பின், நல்லா இவை இது தலைப்பட்டை படிப்படியாக வளர்ந்த பின்பு செவுள்களை பெறுகின்றன. தலைப்பட்டை வளர்ந்து முதிர்ந்து காற்றை சுவாசிக்கும் ஊனுண்ணும் முதிர் தவளையாக மாறுகிறது. இந்த மாற்ற நிகழ்வுக்கு பேர் தான் வளர் உருமாற்றம் என்று அழைக்கப்படுது. முக்கியமான தெரியுமா இருக்குது. ஓகே, முக்கியம் வளர் உருமாற்றம். ஓகே, மெட்டமார்போசிஸ், what is மெட்டமார்போசிஸ்ன்னு சொல்லுவாங்க. வளர் உருமாற்றம் என்றால் என்ன அப்படின்னா இதுதான். ஓகே, எதில் வேணால் இதுலேருந்து எதனா போதும். ஓகேவா? தென் அடுத்து உடலில் கால்கள் வளர்ச்சி அடைகின்றன. ஓகே, தலைப்புரட்டை இருந்து ஓகே நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அந்த உருமாற்றம் அடைந்த பின்பு உடலில் பார்த்தீங்கன்னா என்னது? கால்கள் நன்கு வளர்ச்சி அடைகிறது. வாலும் செவுளும் மறைந்து விடுகிறது. ஏன்னா அது காற்று சுவாசிக்கிறதுக்கு என்ன அது டெவலப் ஆகிருக்கும், நுரையீரல் நன்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கும். அதனால் நமக்கு செவுள்கள் தேவையில்லை, வால்கள் தேவையில்லை. அதான் வால்களும் செவுள்களும் மறைந்து விடுகிறது. ஓகே, வாய் அகன்று, ஓகேவா, வாய் அகன்று ஓகே தாடைகளும் பற்களும் வளர்ச்சி அடைகிறது. ஓகே, தாடை பற்கள் நன்கு வளர்ச்சி அடைகிறது. ஓகே, நுரையீரல் செயல்பட துவங்குகிறது. இவ்வாறாக முதிர் தவளை உருவாகிறது. ஓகே, இவ்வாறு தான் முதிர் தவளை உருவாகிறது. ஓகேவா? சரி, நீ படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து தவளை வந்து முட்டையிட்டு போயிடுது. ஓகே, நல்லா எக்கில் இப்படி நல்லா கொத்தாக தான் இருக்கும். தவளை மட்டும் இப்படி கொத்தாக தான் இருக்கும். ஓகே, நல்லா விட்டோன்னா சில நாட்களிலேயே கரு வந்து வளர ஆரம்பிக்குது. முட்டைகளாக கரு வந்து வளர ஆரம்பிக்குது. ஓகே, சில நாட்கள் அந்த முட்டையிலேருந்து வெடித்து ஓகே வெளி செவுள் நிலை, ஓகே செவுள் வெளியில் இருக்கிற மாதிரி அந்த இளம் வளர் உயிரி உருவாகிறது. ஓகேவா? இப்போ வந்தோன்னே தலைப்புரட்டி வந்தோன்னே என்ன ஆயிடுது? ஓகே, இளநிலையில் வந்தோன்னே ஓகே நல்லா தலைப்புரட்டி மாரி மீன் மாரி நல்லா நீளமாக வந்துடுது. ஓகே, இது வால் பகுதி இருக்குது, செவுள் மூலமாக தான் சுவாசிக்கும். ஓகே, தென் கொஞ்ச நாள் ஆக ஆக பார்த்தோன்னா பின்னங்கால் வந்து உருவாகிறது. ஓகே, அந்த தலைப்புரட்டையில் மீன் மாதிரி இருக்கிற அந்த தலைப்புரட்டில் பின்னங்கால் உருவாகிறது. தென் நன்கு வளர்ச்சி அடைவதற்கு முன்பு முன்னங்கால் உருவாகிறது. ஓகே, இது முன்னங்கால் நிலை. ஓகே, இப்போ வாலுள்ள தவளை. இப்போ முன்னங்கால் இருக்குது, பின்னங்கால் இருக்குது, வாலும் இருக்குது. ஓகே, வாலுள்ள தவளை. ஓகே, இது நன்கு முதிர் தவளையாக மாறும்போது அந்த வளர் சொல்கிறோம்ல, வளர் உருமாற்றம் அடையும் பொழுது ஓகே செவுள்களும் வால்களும் மறைய தொடங்குகிறது. ஓகே, நன்கு வளர் உருமாற்றம் அடைந்த பின்பு ஓகே முதிர் தவளையாக மாறிடுது. ஓகே, முதிர் தவளையாக மாறினோன்னா மறுபடியும் இனப்பெருக்கம் செஞ்சு ஆண் தவளையும் பெண் தவளையும் இனப்பெருக்கம் செஞ்சு மறுபடியும் என்ன பண்ணுது, ஏக்லேயே பண்ண ஆரம்பிச்சிடுது, முட்டையிட துவங்கிறது. ஸோ இந்த லைஃப் சைக்கிள் தொடர் வளர்ச்சி மாற்றங்கிறது, சரி, இந்த இது வாழ்க்கை சுழற்சிங்கிறது தொடர்ந்து நடைபெற்றுகிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதான் 5 மார்க் கொஷின்ஸு. ஓகே, தவளையோட இனப்பெருக்க மண்டலம் அப்படின்னு சொல்லி கேட்போம். ஓகேவா? ஸோ அதில் பார்த்தோன்னா நம்ம உருமாற்றம்லாம் பார்த்துக்கலாம். தென் அடுத்தது பார்த்தோன்னா தவளையோட ஓகே பொருளாதார முக்கியத்துவம். ஸோ இதனால் தவளைக்கு என்னன்னா நமக்கு என்ன சார் இது ஹெல்ப்பு அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு ஹெல்ப் இல்லைனாலும் விவசாயத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, விவசாயிகளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. பட் அயல் நாடுகளில் இதை வந்து என்ன பண்ணுறாங்க, சமைச்சு சாப்பிட்றாங்க. ஓகே, ஸோ அதான் சொல்லியிருக்கோம், சூழ்நிலை மண்டலத்தில் நிலைப்படுத்தக்கூடிய உணவு சங்கிலி முக்கிய அங்கமாக தவளை விளங்குகிறது. சூழ்நிலை மண்டலத்தில் ஓகே உணவு சங்கிலி நிலைப்படுத்தும் முக்கிய அங்கமாக தவளை வந்து விளங்குகிறது. எனவே தவளை வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய உயிரினம். ஓகே, சூழ்நிலை மண்டலத்தில் ஓகே தவளை முக்கிய அங்கம் வகிக்கிறதுனால அதை பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான உயிரினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன சார் பண்ணுது? கொசு உள்ளிட்ட மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பூச்சிகளை, கொசு மட்டும் கிடையாது, மனிதனுக்கு எந்தெந்த பூச்சியெல்லாம் தீங்கு விளைவிக்கிறதோ அந்த பூச்சிகளெல்லாம் என்ன பண்ணுது, இந்த தவளை பிடிச்சி சாப்பிட்டு அந்த உயிரின தொகையை என்ன பண்ணுது, கட்டுப்படுத்துகிறது. அந்த உயிரின தொகையை வந்து கட்டுப்படுத்துகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தென் அடுத்து பார்த்தோன்னா ரத்த அழுத்தம் ஓகே மற்றும் வயது முதிர்வை கட்டுப்படுத்தும் மருந்து பொருளாக பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறது. ஓகே, ரத்த அழுத்தம் வயது முதிர்வை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாக பாரம்பரியத்தில் வந்து மருத்துவத்தில் வந்து இந்த தவளை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாத அதிக உணவு ஊட்ட மதிப்பு உடையதால், ஓகே, சுவையும் அதிக உணவூட்ட மதிப்பு உடையதால் அமெரிக்கா, ஜப்பான், சைனா, வடகிழக்கு இந்திய பகுதிகள் வந்து மற்றும் பல நாடுகள் வந்து தவளை வந்து இது மக்களால் சுவைமிக்க உணவாக உட்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே, இந்த நான் முக்கியம் 1 மார்க் கேட்போம். இத்தனை நாடுகள்லையும் பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணுறாங்க, உணவாக உட்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தென் அவ்வளோதான் இந்த தவளையோட இந்த பொருளாதார முக்கியத்துவம் 3 மார்க்கில் கேட்போம். ஓகேவா? இது வந்து இனப்பெருக்க மண்டலம் 5 மார்க்கில் கேட்பான். சரி, பொருளாதார முக்கியத்துவம் 3 மார்க்கில் கேட்பான். ஓகேவா? வளர் உருமாற்றம் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சப்போஸ் தவளை வளர் உருமாற்றம் கேட்டேன்னா இதை மட்டுமே 3 மார்க்கில் படம் போடும் கேட்பாங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோ, படம் போட்டு பாரு அப்சர்வேஷன் நோட்டில். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன் இதோட ஓவர். நான் அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இதுதான் கொடுத்துருக்கோம் கிளாஸரிஸு கலைச்சொற்கள். ஸோ இதில் வந்து முக்கியமாக நீ எல்லாமே நீ படிச்சுக்கோ, 1 மார்க்கும் உனக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? தென் 1 மார்க்கு நான் வந்து சொல்கிறேன் என்னென்னன்ட்டு. ஓகேவா? இது அடுத்த கிளாஸ் வந்து நான் 1 மார்க்கு எது எதுன்னு சொல்லி நோட் பண்ணிவிட்டு நான் ஆன்சரோட உனக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தோன்னா பாடம் வந்து 3, அழகு 3, பாடம் வந்து 5. ஓகே, புரியுதா அந்த லெசனு? ஓகே, ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. அடுத்தது ஐந்தாவது பாடம். ஸோ செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல். ஓகே, நாம் சாப்பிட்ட சாப்பாடு செரிக்கணும். செரிக்கப்பட்ட உணவில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான தாது உப்புக்கள், தாது பொருட்கள் எல்லாம் உறிஞ்சப்பட்டு ரத்தத்தின் செல்லுகளுக்கு திசுக்களுக்கெல்லாம் சென்றடைஞ்சு அங்கே கலோரியாக மாறணும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா என்னது, நம்ம செரித்தல் மற்றும் உட்கிரகித்தல் அப்படின்னு சொல்கிறது. ஓகே, இந்த பாடத்தில் ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், செரிமான மண்டலம் பார்க்குறோம். உணவு செரித்தல் மற்றும் செரிமான நொதியோட பங்கு, புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு ஆகிய உட்கிரகித்தல். ஓகே, கழிவு வெளியேற்றம், கார்போஹைட்ரேட், புரதங்கள், கொழுப்புகள், கலோரி மதிப்பு, உணவு ஊட்ட செரிமான குறைபாடுகள். ஸோ இதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, நம்ம அனைவரும் ஓகே உணவை வந்து உட்கொள்கிறோம். சின்ன உயிரினத்துலேருந்து பெரிய உயிரினம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைவரும் உணவை வந்து உட்கொள்கிறோம். காலை சிற்றுண்டி எடுத்துக்கொள்ளாத நிலையில் நண்பகல் நாம் உணர்வது எப்படி? காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கலைன்னா மதியம் எப்படி இருக்கும்? நமக்கு ஒரு மயக்கமாக வர மாதிரி இருக்கும், ஒரு உடலில் ஒரு எனர்ஜி இல்லாத மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்காக தான் நம்ம உணவு உண்ணணும். நம்ம உணவு உண்ணால் தான் நமக்கு சக்தி, that is ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதான் சொல்லியிருக்கோம். அதாவது நாம் உண்ணும் உணவு ஆற்றலை அளிப்பதுடன் உடல் வளர்ச்சி மற்றும் பழுதுபட்ட திசுக்களை புதுப்பிக்க ஆகியவற்றின் ஆற்றலை வந்து கரிமப் பொருட்களை வந்து அளிக்கிறது. ஓகே, நாம் வந்து உணவு வந்து ஆற்றலை மட்டும் அளிப்பதில்லை, உடல் வளர்ச்சி, பழுது ஏற்பட்ட திசுக்களை வந்து மறுபடியும் பழுது நீக்கிறதுக்கு, புதுப்பிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் நமக்கு ஆற்றல் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நம்ம உடற்செயலியல் பணிகளை ஒழுங்குபடுத்தி ஒருங்கிணைக்கிறது. உடற்செயல் பகுதி நிறையா இருக்குது, ஹார்மோன் உற்பத்தியால் இதுமாரி உடற்செயல் பகுதியிலேருந்து ஒழுங்குபடுத்துறதுக்கு நம்ம ஆற்றல் சக்தி வந்து தேவைப்படுகிறது. மேலும் கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புகள், விட்டமின்கள், தாதுப்பு, நார்ப்பொருட்கள், நீர் ஆகியவை நாம் எடுத்துக்கொள்ளும் உணவின் உட்பொருளாக உள்ளது. இதெல்லாம் நம்ம எடுத்துக்கூடிய உணவுப் பொருட்களை இத்தனையுமே இருக்குது. கார்போஹைட்ரேட் இருக்குது, புரதம் இருக்குது, கொழுப்பு இருக்குது, வைட்டமின் இருக்குது, தாது உப்பு இருக்குது, நார்ப்பொருட்கள் இருக்குது, நீர். இது எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளப்படும் உட்பொருட்கள்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நாம் தாவரம் மற்றும் விலங்குலேருந்து உணவை பெறுகிறோம். என்ன சார் தாவரத்துலேருந்து விலங்குலேருந்து உணவு எப்படி பெறுகிறோம்? ஆமாங்கண்ணா, நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறி, அரிசி எல்லாமே தாவரத்துலேருந்து வருது. நம்ம சாப்பிடக்கூடிய மாமிசம் இதெல்லாம் விலங்கு அடித்து தான், கோழி ஆடு அடித்து பன்றி இதுமாரி அடித்து தான் நம்ம மாமிசத்தை சாப்பிட்றோம். இப்போ தாவர விலங்குகள் வந்து நம்ம உணவுப் பொருட்கள் வந்து நமக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம் உணவில் பெரிய மூலக்கூறுகள் அப்படியே நம்ம செல்களுக்கு நுழைய முடியாது. நம்ம சாப்பிட்றோம். ஓகே, நம்ம சாப்பிட்ற ஃபார் எக்ஸாம்பிள் வாய் இப்படி இருக்குது. ஓகேவா, வாயிலிருந்து உணவுக்குள்ளே இருக்குது. இப்போ நம்ம பல்லெல்லாம் இருக்குது. ஓகேவா, இப்போ இவ்வளோ சாப்பாடு இருக்குது. ஸோ இந்த சாப்பாடை சாப்பிட்றோம். ஓகே, சாப்பிட்டு அப்படியே முழுங்க முடியுமா? இந்த அந்த உணவுப் பொருள் சாப்பாடு அரிசி அப்படியே தான் வயிற்றுக்கு போகும். ஸோ இதை நம்ம அப்படியே உறிஞ்சி ரத்தத்தின் வழியாக செல்களுக்கு இதை அப்படியே கொண்டு போக முடியாது. அதை தான் சொல்கிறாங்க, பெரிய மூலக்கூறுகள் அப்படியே நம்ம உடலுக்குள்ளே வந்து நுழைய முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே சூவிங் பண்ணுறோம், வாயிலேருந்து மெல்றோம். மெல்லும் போது இவ்வளோ பெரிய உணவுப் பொருட்கள் என்னவா மாறிடுது, சின்ன சின்னதாக மாறிடும். ஓகேவா, இவ்வளோ பெரிய உணவுப் பொருட்கள் சின்ன சின்னதாக மாறிடும். ஓகேவா, ஸோ இதுமாரி சின்ன சின்னதாக மாறிடுது. ஸோ இந்த மாறின சிறிய மூலக்கூறுகள், ஓகே, மேலே 1 2 இருக்கக்கூடிய பெரிய மூலக்கூறுகள் வயிற்றில் ஓகே HCl மூலிமா என்ன பண்ணுது, அரைக்கப்படுகிறது. ஓகே, அதான் சொல்லியிருக்கோம். அப்படி நம்ம செல்லுக்கு நுழைய முடியாது. எனவே இவற்றை பகுத்து உட்கிரகிக்கும் தன்மைக்கேற்ற சிறிய மூலக்கூறுகளாக மாற்றுவதற்கு செரிமான மண்டலம் தேவைப்படுகிறது. ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்கான், நம்ம உணவில் உள்ள பெரிய மூலக்கூறுகளை ஓகே சிறிய மூலக்கூறுகளாக மாற்றுவதற்கு செரிமான மண்டலம் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கான். தென் அடுத்து தாவரங்கள் உணவை தாமே தயாரிக்கும் தன்மை ஓகே தன்னூட்ட உயிரிகளால் ஆட்டோட்ராப்ஸ்ன்னு சொல்கிறோம். ஆட்டோட்ராப்ஸ்ன்னு தன்னை தானே உணவை வந்து தயாரித்து கொள்கிறது. ஏன்னா தண்ணி இருந்தால் போதும், சூரிய ஒளி இருந்தால் போதும். ஓகே, தாவரங்கள் தன்னைத்தானே ஓகே ஒளிச்சேர்க்கையின் மூலமாக தன்னைத்தானே உணவை வந்து தயாரித்து கொள்கிறது. அது செடி தயாரித்த அந்த உணவை தான் நம்ம அறுவடை பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், சாப்பிட்றோம்.
ஓகே, அவற்றுக்கு செரிமான மண்டலம் தேவையில்லை. ஓகே, எதுக்கு? தாவரத்துக்கு செரிமான மண்டலம் தேவையில்லை. ஓகே, உணவு ஊட்டப் பொருட்கள், நீர் மற்றும் மின் பகுப்பொருட்கள் புறச்சூழலிலிருந்து பெற்று இரத்த சுற்றோட்டத்தின் வழியாக செல்லுகள் கொண்டு சேர்ப்பது செரிமான மண்டலத்தின் முதன்மை பணி அல்லது முக்கிய பணி. ஓகேவா? என்ன சொல்லியிருக்காங்க நம்ம புரியுதா என்ன சொல்கிறேன்? ஓகேவா? உணவூட்ட பொருட்கள், நீர், மின் பகுளி பொருட்கள், ஓகே, இது எல்லாமே ஓகே ரத்த சுற்றோட்டத்தின் வழியாக செல்களை கொண்டு சேர்ப்பது நம்ம செரிமான மண்டலத்தின் முக்கிய பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தென் அடுத்து உணவூட்ட பொருட்களை உட்கிரகத்துக்கான தேவை மற்றும் இதை உங்களுக்கு தெரியுமா? ஓகே, உணவூட்ட பொருட்களை உட்கிரகத்துக்கான தேவை மற்றும் நோய் கிருமிகளை பாக்டீரியா, வைரஸ் போன்ற தாக்கத்திலிருந்து குடல் பாதையை பாதுகாத்து முரண்பாடாக செயல்களை நித்தமும் ஓகேவா செரிமான மண்டலம் எதிர்கொள்கிறது. ஸோ முக்கியமானது இது பார்த்தோன்னா பாதுகாத்தல், நோய் தாக்கம் செரிமான மண்டலத்தில் எதிர்கொள்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? தென் ஒவ்வொரு நாளும் சுமார் 7 லிட்டர் செரிமான திரவத்தை உணவு பாதைகள் செலுத்தி அதை மீண்டும் உறிஞ்சுகிறது. ஓகே, ஒவ்வொரு நாளைக்கும் 7 லிட்டர் செரிமான நொதி, ஓகே, டைஜஸ்டிவ் என்சைம் அப்படி வந்து சுரக்கிறது. இச்செயல் நடைபெறாவிட்டால் உடலில் நீர்ச்சத்து குறைவதுடன் இரத்த அழுத்தமும் குறையும். ஸோ இது வந்து சரியாக நடக்கலைன்னா ஓகே உடலில் நீர்ச்சத்து குறைவதுடன் இரத்த அழுத்தமும் குறையும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? தென் அடுத்தது பார்த்தோன்னா செரிமான மண்டலம் வந்து பார்க்கலாம்.